Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 7 அணுக்களும் மூலக்கூறுகளும் இந்த பாடத்துக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ரோமன், சரியான விடையை தேர்ந்தெடு. இது கீழே வந்து 10 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எது குறைந்த நிறையை கொண்டது? ஒரு ஹீலியம் அணு. இதுதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். கீழ்கண்டவற்றில் எது குறைந்த நிறையை கொண்டது? ஒரு ஹீலியம் அணு. இந்த வீடியோ பார்க்கும்போதே இதில் உள்ள எல்லா கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸும் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு கொஸ்டினுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து மார்க் பண்ணிவிட்டு தனியாக படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காம வீடியோ பார்க்கும்போதே அந்த கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் எல்லாத்தையுமே கவனமாக கவனித்து நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அப்படி நீங்கள் ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போதும் ஒவ்வொரு போர்ஷன்ஸ் வந்து அந்த டைமே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எது மூவணு மூலக்கூறு? Carbon dioxide. கீழ்கண்டவற்றில் எது மூவணு மூலக்கூறு? Carbon dioxide. Next third question, திட்ட வெப்ப அழுத்த நிலையில் 4.4 கிராம் கார்பன் டை ஆக்சைடின் பருமன் 2.24 லிட்டர். திட்ட வெப்ப அழுத்த நிலையில் 4.4 கிராம் கார்பன் டை ஆக்சைடின் பருமன் 2.24 லிட்டர். இதுதான் அதுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், ஒரு மோல் நைட்ரஜன் அணுவின் நிறை 14 கிராம். ஒரு மோல் நைட்ரஜன் அணுவின் நிறை என்ன? 14 gram. Next fifth question, 1 AMU என்பது ஆன்சர் வந்து இ ஆப்ஷனில் இருக்குது. ஒரு C12இன் அணுநிறையில் 1/12 பங்கின் நிறை. அதான் வந்து என்னென்னா 1 AMU. 1 AMU என்பது ஒரு C12இன் அணுநிறையில் 1/12 பங்கின் நிறை. இதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் தவறான கூற்று எது? இந்த நாலில் தவறான கூற்று எதுனா இந்த ஈங்கிற ஆப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடியதுதான். ஒரு மோல் ஹைட்ரஜன் வாயுவானது அவகட்ரா எண்ணிக்கையிலான அணுக்களை கொண்டது. இதுதான் வந்து தவறான கூற்று. கீழ்கண்டவற்றில் தவறான கூற்று எது?
ஒரு மோல் ஹைட்ரஜன் வாயுவானது அவகேட்ரா எண்ணிக்கையிலான அணுக்களை கொண்டது. இதுதான் சிக்ஸ்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின், திட்ட வெப்ப அழுத்த நிலையில் ஒரு மோல் ஈரணு மூலக்கூறு வாயுவின் பருமன் 22.4 லிட்டர். திட்ட வெப்ப அழுத்த நிலையில் ஒரு மோல் ஈரணு மூலக்கூறு வாயுவின் பருமன் ஆன்சர் என்ன? 22.4 litre. Next eighth question, Ca 20 40 தனிமத்தின் உட்கருவில் புரோட்டான் வந்து 20, 20 புரோட்டான் 20 நியூட்ரான் இருக்கு. Ca 20 40 தனிமத்தின் உட்கருவில் 20 புரோட்டான் 20 நியூட்ரான். இதான் வந்து எய்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் நைன்த் கொஸ்டின், ஆக்சிஜனின் கிராம் மூலக்கூறு நிறை 32 கிராம். ஆக்சிஜனின் கிராம் மூலக்கூறு நிறை என்ன? 32 கிராம். நெக்ஸ்ட் 10th question, ஒரு மோல் எந்த ஒரு பொருளும் டேஸ் மூலக்கூறுகளை கொண்டிருக்கும். ஒரு மோல் எந்த ஒரு பொருளும் டேஸ் மூலக்கூறுகளை கொண்டிருக்கும். 6.023 into 10 to the power 23 மூலக்கூறுகளை கொண்டிருக்கும். ஒரு மோல் எந்த ஒரு பொருளும் டேஸ் மூலக்கூறுகளை கொண்டிருக்கும். ஆன்சர் வந்து 6.023 into 10 to the power 23 மூலக்கூறுகளை கொண்டிருக்கும். அதாவது ஒரு மோல் அளவுள்ள எந்த ஒரு பொருளும் எவ்வளோ மூலக்கூறுகளை கொண்டிருக்கும்னா 6.023 into 10 to the power 23 மூலக்கூறுகளை கொண்டிருக்கும். இதோட யூனிட் 7ல் உள்ள சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சில உள்ள 10 கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த யூனிட் 7ல் உள்ள கோடிட்ட இடங்களை நிரப்புக, அதுக்குள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.